ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்க போகிறோம். கடாயில் எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு வெந்தயம் சேர்த்துக்கணும். வெந்தயம் சேர்த்துட்டு வெந்தயம் நல்லா கொஞ்சம் பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தோன்னா அதுக்கப்புறம் பூண்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருந்ததை பூண்டு சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க ஒரு 15 சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வந்துட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ பார்த்திங்கன்னா மசாலாலாம் சேர்த்துருக்கோம். மிளகாத்தூள், மல்லித்தூள். மல்லித்தூள்லேயே நாங்கள் வந்துட்டு சோம்பு, ஜீரகம் எல்லா மசாலா ஐட்டமுமே போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அந்த மல்லித்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சத்தூள் இதெல்லாமே வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். எடுத்து வச்சுட்டு எண்ணெயிலே வந்துட்டு அதை வந்துட்டு நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ ஏன்னா அந்த மாதிரி தண்ணி விட்டு பிசைஞ்சு வச்சுட்டோம்னா ட்ரையாக போட்டோம்னா கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால வந்துட்டு எல்லா மசாலாவையும் நல்லா சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு இது நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா புளி வந்துட்டு ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு கூட கொஞ்சமாக புளி வந்துட்டு எடுத்து வச்சு அதை வந்துட்டு கரைச்சி அதிலே வந்துட்டு 2 தக்காளியும் போட்டு நம்ம கரைச்சி வச்சிட்டோம். அந்த இதை வந்துட்டு இப்போ அந்த மசாலாவை வந்துட்டு அந்த புளிக்கரைசல் அதில் விட்டு வேணுங்கிற அளவுக்கு எவ்வளோ உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணுமா இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் வந்துட்டு இப்போ உப்பும் சேர்த்துக்கலாம். தண்ணின்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்துட்டு இது நல்லா கொதிச்சு வரணும். அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு போதுமான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டு இது நல்லா நல்லா வந்துட்டு கொதிக்க விட்டுடலாம். மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வருது. எல்லா மசாலாவெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்துட்டு கொதிக்கட்டும். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்துட்டு வெட்டி வச்சிருக்க மாங்காவை வந்துட்டு நம்ம இதோட சேர்த்துக்கலாம். மாங்காவை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சிருக்க மீன் எல்லாமே நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்கணும்னு தேவையில்லைங்க. சும்மா கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதி வந்துச்சுன்னா போதும். இதை வந்துட்டு மீன் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ரொம்ப கிண்டியெல்லாம் விடக்கூடாது. அப்படியே அந்த சூட்டுலேயே வந்துட்டு நல்லா வெந்துடும். அதனால இப்போ நம்ம எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே மீன் வந்ததுனால எல்லா மீனுமே கலந்து கொடுத்தாங்க. அதனால அந்த மீனெல்லாம் வாங்கியிருக்கோம். வாங்கி இப்போ அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்துட்டு ரொம்ப வந்துட்டு கொதிக்கணும்னு தேவையில்லை. எல்லா மீனையுமே சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். மாங்காவும் வெந்துடும். இப்போ இந்த மீனும் வந்துட்டு இந்த சூட்லேயே வெந்துருங்க. அவ்வளோதாங்க. நல்லா டேஸ்டியான ஒரு மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.